வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம பகவானுக்கு சாவித்ரி சொன்ன மந்திரம் அப்படின்ற ஒரு மெசேஜ் எங்களுக்கு போட்டிருந்தீங்க. சாவித்ரி தேவி அந்த மந்திர முறையை பயன்படுத்தி தான் யமனையே வென்று வந்தாள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்குண்டான விளக்கத்தை கொடுங்க சார்.
பகவான் ஸ்ரீ அரவிந்தர் தன்னுடைய வாழ்க்கையில் அஸ்வபதியோட சாவித்திரி தவத்தை தான் பயிற்சி செய்கிற பொழுது, அதாவது 1920 to 26 பிரபஞ்ச அன்னையோடைய உதவியினால் பிரான்ஸ்லேருந்து Annai புதுவைக்கு வந்தார் நிரந்தரமாக 1920. அப்பொழுது அரவிந்தருடைய மனம் ஒரு எல்லையில்லாத அமைதியை அது பெற்றதுன்னு சொல்கிறார். தன்னை சுற்றி எதுவுமே அவர் ஆழ்மனதை தொடவே இல்லைங்கிறார். அதாவது வெளியில் இருக்கிற காற்றோ இல்லை வெப்பமோ இல்லை மழையோ இல்லை சாப்பாடோ இல்லை பூனைக்குட்டி சத்தமோ இல்லை கடிகார சத்தமோ எதுவுமே அவர் தொடலை. ஒரு ஆழ்ந்த பேரமைதிக்குள்ளே போயிட்டார். உடம்பு புதுவையில் தான் இருந்தது, ஆனால் அவருடைய மனம் சூப்பர் ஹியூமனாக, அதாவது அதிமனிதனாக மாறி சாவித்திரியோடையே ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டார். இவருடைய மனம் சாவித்திரியோட அந்த அதிமனதுக்கு கட்டுப்பட்டுடுச்சு. யாரோட மனம்? அரவிந்தருடைய மனம். இதனால் என்ன ஆயிடுச்சுன்னா, சாவித்திரியோட யோக விளக்கங்கள்லாம் இவருக்குள்ளே வந்து அப்படியே விழுந்துக்கிட்டே இருக்கு. இவர் யார் கண்ட்ரோலுக்கு போயிட்டாரு? சாவித்திரியோட சூப்பர் மைண்ட் கண்ட்ரோல் ஆகிட்டாரு. அப்போ அவ கொடுக்கறதெல்லாம் வந்து விழுத உள்ள. அப்போ அதை தான் எடுத்து எழுத ஆரம்பிச்சிட்றார். தன்னை மீறி சொல்லப்படுகிறதையெல்லாம் எழுதி கொண்டு வந்தார். அதுதான் சாவித்திரி. 95வது பக்கத்தில் சொல்கிறார், it's poured into the ever stable flux அப்படின்னு ஒரு வரியை பயன்படுத்துகிறார். A bacchic rapture and revel of ideas அப்படின்னு சொல்கிறார். இந்த வரிகள் மூலமாக தன்னுடைய யோக அனுபவங்களை தனக்குள் இருக்கிற மார்டல் மைண்டு, மார்டல் மைண்டுன்னா நமக்கெல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் மார்டல் மைண்டு, சாதாரண மைண்டு, தன்னுடைய ஜட மூளையை அந்த பிரபஞ்ச மூளையோடு சேர்க்கிறார். இப்போ சூப்பர் மைண்டுன்னு சொல்கிறோம்ல, அந்த உன்னதமான மூளைக்குள்ள இவர் கட்டுப்படுறார். இப்போது நம்முடைய மாற்றல் மைண்டை சூப்பர் மைண்டோட நம்ம நினைப்போமா? அது கண்ட்ரோலுக்கு போவோமா? போக மாட்டோம். நம்ம மைண்டு கண்ட்ரோலே நம்ம இல்லை, அப்புறம் எங்கே சூப்பர் மைண்ட் கண்ட்ரோலுக்கு போகிறது? அப்போ இதனால் என்ன ஆயிடுச்சுன்னா, அவருடைய உடலில் நடக்கிற இயக்கங்கள், ஆல் ஃபங்க்ஷன்ஸ் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த பிரபஞ்ச சக்தியோட அந்த பவரால் அவருக்குள்ள காந்த சக்தி, மின்சக்தி, ஒளி சக்தி, இந்த சூட்சும சக்தியெல்லாம் அவருக்குள்ள மேலே மேலே உயர ஆரம்பிக்குது. அப்போ இந்த ஆத்ம ஆனந்தமெல்லாம் பெருகுவதனால என்ன ஆயிடுச்சுன்னா, புது புது சிந்தனைகள் அவருக்குள்ள உருவாகுது. பகவான் அரவிந்தருடைய புது புது சிந்தனைகளுக்கு என்ன காரணம்? சாதாரண ஜட மூளையாக மாற்றல் மைண்டாக இருந்ததை சாவித்திரியினுடைய சூப்பர் மைண்டோடு இணைத்ததனால் இந்த பெரும் கவியை ஏற்றும் ஆளுமை வந்துவிட்டது. இப்போ அவரை சுற்றி என்ன நடக்குது? மிக உயர்ந்த விஷயங்கள் ஒரு மௌனமான நிலையில் நடந்துக்கிட்டே இருக்கு. ஒரு விதமான பேரானந்த ஒரு அலை அவர் மட்டும் இல்லை, அவர் சூழ்ந்திருக்கிற எல்லாருக்கும் அது பரவுனது. இது வந்து அன்னைக்கும் அந்த சக்தி கிடைச்சது. இப்போ பகவானுக்கு எப்படி அந்த பரவச பேரலை அவர் சுற்றி இருந்ததோ, இதெல்லாம் ரமணருக்கு, வள்ளலாருக்கு, நம்முடைய மகா பெரியவாளுக்கெல்லாம் இது இருந்தது. பிரான்ஸ்லேருந்து Annai ஆசிரமத்துக்கு வந்து Annai ஆனார். இந்த ஆசிரமத்தை Annai தான் பிரபஞ்ச அன்னையாக வெளிப்பட்டார். தென்னிந்தியாவில் நம்ம அரவிந்தரை அன்னையை நம்ம குறிப்பிடுறோம். வட இந்தியாவில் ராமகிருஷ்ணரையும் சாரதை அம்மையாரையும் நம்ம குறிப்பிடலாம். வட இந்தியா தென்னிந்தியான்னு பார்த்தோம்னா அரவிந்தருக்கு சாவித்திரி தெரிந்தால், ராமகிருஷ்ணருக்கு காளியாக தெரிந்தால், வள்ளலாருக்கு சிவனும் பார்வதியுமாக காட்சி கொடுத்தார்கள். அப்போ மகா பெரியவாளுக்கு காஞ்சி காமாட்சியாக தெரிந்தார். The world ஸ்டயர்ல பகவான் வந்து 95வது பக்கத்துல மரணத்தை வெல்லக்கூடிய 5 வார்த்தைகளை உள்ளடக்கிய 5 வரிகளை அவர் கொடுத்திருக்கிறார். The rose unborn into the unchanging சர்ஜுங்கிறார். சர்ஜ்னா கடல். பூமியில் பிறக்காத அன்பான் அந்த பேரானந்த கடல் அவருக்குள் பிறந்து அவரை ஆட்கொண்டது. பகவான் அரவிந்தரை ஆட்கொண்டதுன்னு சொல்றார். அடுத்த வரி, thoughts that abide in their deathless consequence அப்படிங்கிறார். பிரபஞ்ச எண்ணங்களாக மாறி மரணமில்லாத விளைவை அவருக்குள் கொடுத்தது. அடுத்த வரி, words that immortal last though fallen mute அப்படிங்கிறார். அவருக்குள் விதைக்கப்பட்ட இந்த பிரபஞ்ச வார்த்தைகள் சப்தமில்லாமல் வளர்ந்தது. அவருக்குள்ள சைலண்டா வளர்ந்தது. எது? பிரபஞ்ச வார்த்தைகள். அடுத்து சொல்றார், acts that brought out from silence its dumb சென்ஸ்ங்கிறார். மௌன அறிவினாலே, பகவானாலே மௌனம் தானே, மௌன அறிவினாலே அந்த பிரபஞ்ச வார்த்தை செயலில் இறங்கியது. அவருக்குள்ள செயல் இறங்கிடுது. அடுத்த வரியில சொல்றார், lines that convey the inexpressible அப்படின்னு ஒரு வார்த்தையை போடுறார். உயிரை பரிணாமத்திற்கு எடுத்து செல்வதை அதை விளக்கி சொல்ல முடியலேங்கிறார். இன்எக்ஸ்பிரசிபிள். இந்த 5 வரிகளில் உள்ள அர்த்தங்களை நாம் புரிந்து கொள்ளும் பொழுது நாம் மரணத்தை வென்றுவிட முடியும். இந்த 5 வரிகள் பகவான் அரவிந்தர் எழுதுகிறார். சாவித்திரி சொல்ல, சாவித்திரி இந்த நிலையை அடைந்துதான் யமனை வெல்லுகிறார். இந்த 5 வரிக்கு உட்பட்ட அர்த்தங்களை நீங்க பார்த்தீங்கன்னா யமனை வெல்லுகிற தகுதி வருது. பகவான் அரவிந்தர் சொல்லுகிற மரணத்தை வெல்லும் தகுதியும் இதன் மூலம் பெற முடியும். இந்த அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும். மரணமில்லா பெருவாழ்வுன்னா இந்த உடம்பு மரணத்தை வென்று விடுவது, மரணம் இதுக்கு இல்லாம பண்றதுன்னு புரிஞ்சுக்கிறோம். அப்படி இல்லை. மரணம் இல்லாத பெருவாழ்வுன்னா ராமபிரான் இருக்காரா? கிருஷ்ணன் இருக்கிறாரா? அனுமன் இருக்கிறாரா? சிவன் இருக்கிறாரா? முருகன் இருக்கிறாரா? கணபதி இருக்காரா? வள்ளலார் இருக்கிறாரா? ரமணர் இருக்கிறாரா? அரவிந்தர் இருக்கிறாரா? Annai இருக்கிறாரா? இவங்கெல்லாம் எங்கே இருக்கிறாங்க? மரணம் இல்லாமல் இருக்காங்கல்ல. இந்த மரணமில்லாத ஒரு பெருவாழ்வு வாழ்கிறாங்கல்ல, அவர்களுக்கு இறப்பும் இல்லை, மரணமும் இல்லை. மரணமில்லா பெருவாழ்வுனா என்ன? இறந்த பிறகும் அவர்கள் இருப்பார்கள், அவர்களுக்கு மரணமில்லாத வாழ்வாக இருப்பார்கள். அப்படி ஒரு வாழ்வை நாமளும் அடையணும்னா இந்த 5 வரியில் உள்ள ஸ்டேஜை நாமும் அடையும் பொழுது யமனையும் வெல்ல முடியும்னு பகவான் சொல்கிறார்.
சாவித்ரி பகவானுக்கு சொன்ன இந்த மந்திர வரிகள், இந்த 5 வரியுமே வந்து ரொம்ப அற்புதமாக சாவித்ரி புக்லேயே குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா இருக்குங்க சார். ஆனால் இது எல்லாமே <laughs> நாங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா பகவான் மாதிரி பெரிய பெரிய மகான்களால் மட்டும்தான் முடியும். ஆனால் நீங்கள் சொன்ன இந்த ஈஸியான ஒரு சிம்பிளான ஒரு வழிமுறையை ஃபாலோ பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணலாமே அப்படின்ற மாதிரி இருக்குங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்தது இந்த வார பேராமூர் பற்றி சொல்லுங்கள் சார்.
இந்த மாதம் செப்டம்பர் 20 அடியனுடைய பிறந்த நாளுங்கிறதுனால எனக்கும் சாவித்திரிக்குமான ஒரு பேராமுறை நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அந்த வகையில் இந்த பேராமுறை உங்களோடு பகிரும் பொழுது உங்களுக்கும் சாவித்திரிக்கும் உங்களுக்கும் அன்னைக்கும் உங்களுக்கும் பகவானுக்கும் ஒரு பேராமூர் பேரன்பு வளரணுங்கிறதுக்கு தான் இதை உங்கள் முன்னால் எடுத்து வைக்கிறேன். அடியேன் ஒரு சாதாரண விவசாய குடும்பம், திண்டிவனம் கீழடையாளங்கிற ஒரு கிராமத்திலிருந்து 1984 சென்னை வந்தேன். படித்தவை அது வழக்கமான ஒரு எந்தவித ஞானத்தையும் கொடுக்காத ஒரு ஏட்டு சுரக்காயாக போனது ஒரு பக்கம் இருந்தாலும், வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம்னு சொன்னால், பொதுவாக மனிதருக்கு வாழ்க்கையில் ஒரு சுனாமியோ ஒரு புயலோ அடிக்கிறது உண்டு. அதற்கு பிறகு ஒரு அதிர்ஷ்ட வாழ்வு என்பது வருவதும் உண்டு. அதன் அடிப்படையிலே எனக்கு ஒரு வசந்த காலம் ஏற்பட்டது. 1998 ஒரு தியான மையத்திலே மலர்கள் சேவையும் புத்தக சேவையும் சொற்பொழிவு சேவையும் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அதோடு சேர்ந்து நிறைய ஊர்களுக்கெல்லாம் சென்று பேசக்கூடிய வாய்ப்பின் மூலம் பல ஆயிரக்கணக்கான சொற்பொழிவுகளை ஆற்றுகிற வாய்ப்பால் அன்னையையும் பகவானையும் மிக ஆழமாக புரிந்து கொள்கிற அவர்களுடைய அந்த ஆழமான அருளுரைகளை, ஞான கருத்துக்களை என் உள்ளத்திலே பதிவாகி, இவையெல்லாம் இந்த உலகத்துக்கு தீர்வாக இருக்கிறதே, இதை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வமும் துடிப்பும் ஏற்பட்டதால் அதிலே ஒரு தீவிர ஈடுபாடு காரணமாக நான் பொங்கி எழுந்தேன். ஆனால் அதற்குரிய சூழ்நிலை இடம் கொடுக்காததால் தனியாக வந்து ஆரம்பிக்க வேண்டிய சூழல். 2008 மேற்கு மாம்பலத்திலே ஒரு மையம் தொடங்கி தொடர்ந்து அம்பத்தூரிலும் நங்கநல்லூரிலும் மயிலாப்பூரிலும் கோயம்புத்தூரிலும் தொடங்கி இந்த 5 மையங்கள் வழியாக லட்சக்கணக்கான மக்களுக்கு Annai அரவிந்தருடைய அந்த ஸ்பரிசம், அந்த மதர் பிரசன்ஸை என்ஜாய் பண்ணுவதற்காக இந்த 16-17 ஆண்டுகள் அவர்களுக்கு பயன்பட்டது. அதோடு கூடவே ஒரு 35 ஆண்டுகள் மீடியாவிலே ஒரு பரிச்சயம் இருந்ததால் தமிழ் அறிந்த அத்தனை மக்களுக்கும் விளம்பரமாக, கட்டுரையாக நிறைய மக்களுக்கு அதை கொண்டு போய் சேர்த்தோம். Annai என்றால் என்ன, அரவிந்தர் என்றால் என்ன, அவர்கள் யோகம் எதை சொல்லுகிறது, பிரச்சனை எதனால் வருகிறது, தீர்வு எங்கே இருக்கிறது, எப்படி பெற வேண்டும் என்கிற ஞான ரகசியங்கள் எல்லாம் சொல்ல சொல்ல ஏகோபித்த மக்கள் திரள ஆரம்பித்தார்கள் நமது மையங்களை நோக்கி. ஒரு கட்டத்திலே Aurovile மாத்ரு மந்திர் இதெல்லாம் கேள்விப்படாத, கேள்விப்பட்டு போக முடியாத விஷயங்களாக இருந்து நூற்றுக்கணக்கானவர்களை வாரம் வாரம் அழைத்து சென்று கடந்த 16 வருடங்களாக பல லட்சம் மக்களை Aurovile மாத்ரு மந்திருக்கு அழைத்து சென்று அந்த ஆழ்நிலை தியான அந்த சொர்க்கபுரியை அனுபவிக்க காரணமாக இருந்து, அதன் பிறகு பகவான் அரவிந்தர் எழுதிய சாவித்ரி புத்தகம் என்பது பாண்டியோடு நிற்காமல் அது புரியாது என்று அதை வாங்கிடாத காலத்தில் இது அனைவரிடத்திலும் இருக்க வேண்டிய நூல் என்கிற ஒரு மகத்துவத்தை புரிய வைத்து பல ஆயிரம் புத்தகங்களை பாண்டியிலிருந்து தருவித்து பல ஆயிரக்கணக்கான மக்களிடத்தில் இன்றைக்கி சாவித்திரி புத்தகம் இருக்கு. படித்தால் புரியவில்லை என்பது போய் சில வரிகளை எடுத்து கொடுத்து இதையாவது படிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி அதை படித்ததனால் வந்த பலனை சொல்ல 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 சாவித்திரி என்றால் அற்புதம், அதில் உள்ள வரிகளெல்லாம் மந்திரம், அதை படித்தால் பலன் என்பது ஏராளம் என்று புரிய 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 இப்பொழுது சாவித்திரி புரிகிறது என்கிற இடத்துக்கு வருவதற்கு காரணம் பல ஆயிரக்கணக்கான தொலைக்காட்சி நிகழ்ச்சியின் மூலமாக நாம் தொடர்ந்து பேசி வருவதால் இன்றைக்கு சாவித்திரி என்கிற அந்த நூல் வழியாக அரவிந்தரையும் சாவித்திரியையும் அன்னையையும் அவர்கள் நெருங்கி அந்த ஞான கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டு பல அற்புதங்களை வாழ்க்கையிலே பார்த்து அன்னையோடும் பகவானோடும் சாவித்திரியோடும் அவரவர்கள் அந்த பேரன்பு கொண்டு இறைநிறை காதலை வளர்த்து கொண்டு வருவதற்கு காரணம் இந்த அடியனுடைய சிறு முயற்சி என்பது உங்களிடத்திலே சொல்லுவதில் எனக்கு மகிழ்ச்சி. நாம் மகாபாரதம் படிக்கிறோம், ராமாயணம் படிக்கிறோம், பகவத்கீதை படிக்கிறோம், அதை டிவியில் சீரியலாக பார்க்கிறோம். ஆனால் அந்த காவியங்களில் கூட அந்த கேரக்டர் எல்லாம் நமக்கு வடிவங்களாக நடந்து செல்வதை, கடந்து போவதை, அந்த கதாபாத்திரங்கள் எல்லாம் நமக்கு இன்னும் ஆழ மனதிலே பதிந்திருக்கிறது. நாம் கர்ணனை பார்த்ததில்லை, கிருஷ்ணனை பார்த்ததில்லை, அர்ஜுனனை பார்த்ததில்லை, ராமனை பார்த்ததில்லை, சீதாவை பார்த்ததில்லை. அந்த கதாபாத்திரங்களாக பல தொலைக்காட்சி தொடரை பார்க்கும்போது அந்த கேரக்டர் எல்லாம் நமக்கு இன்னும் ஆழ மனதில் இருக்கிறது. அப்படியானால் பகவானுடைய சாவித்திரியிலே சாவித்திரியினுடைய நடமாடுகிற அந்த காவிய தலைவியான சாவித்திரியினுடைய அந்த கதையோட்டத்திலே அரவிந்தரோடு வாழ்ந்து அவர் கைப்பிடித்து இருவரும் டிராவல் செய்கிற அந்த காட்சி என் கண் முன்னால் ஓடுகிறது. உருவமில்லாத அந்த உருவம் என் உயிரை தொட்ட அந்த காலகட்டத்தில் இந்த உருவமற்றவளாக சொல்லப்பட்டாலும் சாவித்திரியிலே நடமாடுகிற அரவிந்தர் கண்ட காட்சியை நாம் உருவமாக ஏன் கொண்டு வரக்கூடாது என்று ஒரு தேடலில் முயலும் பொழுது சாவித்திரி பவன் என்கிற Aurovile இல் இருக்கிற அந்த நிறுவனத்தை தேடி போகிற பொழுது அங்கே சாவித்திரிக்கான கண்காட்சி நடைபெறுகிறது, புகைப்பட கண்காட்சி. அங்கே இடம்பெற்ற முதல் படம் சாவித்திரியோட முகம். அந்த மொத்த கதையும் கண்காட்சியாக இருக்கிறது படங்களாக. இவர்தான் சாவித்திரி என்று சொல்லப்பட்ட பொழுது இதுதான் சாவித்திரியின் உருவம் என்று அன்னையால் பரிந்துரைக்கப்பட்ட படம். அந்த படத்தை எடுத்துக்கொண்டு நம்முடைய Annai சத்தியஜீவிய மதருடைய படத்தை வைத்துக்கொண்டு மனங்களில் ஓடிய எண்ணங்களில் ஓடிய என் உள்ளத்தில் நடமாடிய அன்னையையும் பகவான் அரவிந்தரையும் சாவித்திரியையும் அடி ஆழத்தில் நடமாடும் அந்த அற்புத காட்சிகளை கண்முன்னால் கொண்டு வந்து அதை வரைபடங்களாக பலமுறை வரைந்து வரைந்து பார்த்து கொண்டே வருகிற பொழுது கண்ணெதிரே தோன்றினால் கனிமுகத்தை காட்டினால் நேர்வழியில் என்னை மாற்றினால் அப்படிங்கிற இருவர் உள்ளம் பாடல் வரி மாதிரி எனக்குள்ளே அவள் நடமாடினால். வரைந்தோம், வரைந்ததை கொண்டு மகாபலிபுரம் சென்றோம். அங்கே Annai சாவித்திரி தேவியினுடைய உருவத்தை வரைவதற்கான ஆர்டர் கொடுத்து எப்படி எப்படியெல்லாம் அவர் இருப்பார், அந்த ராஜகுமாரி, அந்த அரசிலங்குமாரி, சால்வதேசத்து மருமகள், ஒரு பிரபஞ்ச அன்னையினுடைய மறு அம்சமான இந்த யுகத்தை கட்டி ஆளக்கூடிய சர்வ வல்லமை புரிந்திய அந்த பராசக்தி எப்படி இருப்பார், எப்படி அமர்ந்திருப்பார், அவர் பாதம் எங்கே இருக்கும், அவர் சிரசிலே என்ன இருக்கும், என்ன தோடு அணிந்திருப்பார் என்றெல்லாம் அவரை பற்றிய ஒரு கற்பனை ஓட்டங்களிலே வடிவமாக அமைந்து ஒரு முடிவை எடுத்த பிறகு அதை சாவித்ரி பவனிலே காண்பித்து பாண்டிச்சேரி பகவான் ஸ்ரீ அரவிந்தருடைய அறையிலையும் கொண்டு போய் தெய்வீக அன்னையினுடைய அறையிலும் கொண்டு போய் அந்த புகைப்படத்தை வைத்து பிரார்த்தனை செய்து கொண்டு சமாதியிலே வைத்து இந்த சாவித்திரி உருவம் எது முழுமையான ஒரிஜினலான உருவமாக வர வேண்டுமோ அந்த உருவத்தை சிற்பியின் வழியாக நீ வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மகாபலிபுரம் வந்தோம். அங்கே ஆர்டர் கொடுத்தோம். அங்கிருந்து தான் சாவித்திரி என்னோடு தொடர்ந்து விளையாடி வருவதை, அவள் என் மீதான பேராமூர் பேரன்பை காட்டுவதை, நான் அவர் மீது பேரன்பு காட்டுவதற்கான காரண காரியங்கள் தொடர்ந்து வருகிறது. சாவித்திரிக்கே உரிய அந்த சால்வ தேசத்து அந்த அட்மாஸ்பியர் இந்த பெரும்பேர்கண்டிகை மலை அடிவாரத்தில் இருந்ததுனால அந்த இடத்த தேர்வு செய்யறதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல நின்னோம். அந்த இடத்துல ஒரு திடீர்னு ஒரு மழை நாங்கள் இருந்த இடத்துல மட்டும் பெஞ்சது. அந்த மழையே ஒரு ஆசீர்வாதமாக எடுத்துக்கிட்டு அந்த நேரத்தில் நாங்கள் கிளம்பும்போது ஏராளமான மயில்கள் வெகு அருகாமையில் எல்லாம் சப்தமிட்டது. மயில்னாலே இறைவனுடைய வெற்றி சின்னத்தை குறிக்கிறது. அந்த ஓசை எங்களுக்கு ஒரு சாவித்திரியினுடைய சால்வதேச அந்த காட்டை ஞாபகப்படுத்தியது. நாங்கள் இந்த 1 கோடி ரூபாய் கொடுத்து இந்த 3 ஏக்கரை வாங்கினோம். அந்த நிலத்தை கொடுத்தவர், நாங்கள் இதை ஒரு கோயில் கட்டுவதற்குத்தான் இந்த இடத்தை கொடுப்போம், வேறு எதற்காகவும் கொடுக்க மாட்டோம்னு அவங்க ஒரு உறுதியாக இருந்தது, ஒரு செய்தியாக இருந்தது, எங்களுக்கு பெருத்த மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த இடத்தை ரிஜிஸ்டர் செய்வதற்கு நாங்கள் அச்சரப்பாக்கம் போகும்போது அன்னைக்கு பௌர்ணமி தினங்கிறது அன்னைக்கு தான் தெரியும். அந்த நாளில் அன்னைக்கு பெய்த மழை தமிழ்நாட்டில் அப்படி ஒரு மழை பார்க்க முடியாது. அப்படி ஒரு பிளெஸ்ஸிங் கிடச்சிது. இந்த டாக்குமெண்ட்டோடு தான் நான் திருப்பதிக்கு ஒரு முறை போகிறேன். திருப்பதிக்கு போனால் நம்ம தூரமாக இருந்து பார்த்துட்டு வர்றது தான் வழக்கம். ஆனால் நான் பெருமாளை எவ்வளோ அருகாமையில் சந்திச்சேங்கிறத என் கூட வந்த 8 பேருக்கு தெரியும். ஒரு 2 அடி கிட்டக்க பார்த்தேன். இது என்ன அதிசயம்னா, அந்த டாக்குமெண்ட்டை அவர் முன்னாடி நீட்டுறேன். பெருமாள் பாதத்திலிருந்து துளசியும் குங்குமம் கொண்டு வந்து அந்த டாக்குமெண்ட் மேலே வைக்கிறாங்க. இந்த உலகத்திலிருந்து வந்த எல்லா விஐபி நின்று தரிசிக்கக்கூடிய அந்த கிட்ட அந்த லொக்கேஷனில் டாக்குமெண்ட்டு பெருமாளுக்கு 2 அடிக்கு முன்னாடி நிற்குது, சாவித்ரி லேண்டோட டாக்குமெண்ட். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தவர் ஒரு Annai என்பர். நிறைய டொனேஷன் கொடுத்ததுனால அவருக்கு சிறப்பு அனுமதியில் அந்த கடிதம், அந்த கடிதத்தை காண்பித்ததுனால பிரைம் மினிஸ்டரே வந்தாலும் அங்கே தான் நின்று பார்க்க முடியும். அந்த அளவுக்கு கிட்டக போய் சாவித்ரி லேண்டுக்கு பெருமாளுடைய கடாட்ச பிளெஸ்ஸிங் கிடச்சிது. இதெல்லாம் அது அன்னையினுடைய அந்த அற்புதங்களை நான் பார்க்குறேன். சாவித்ரி தேவியினுடைய சிலை மகாபலிபுரத்தில் செய்யறதுக்கு ஆர்டர் கொடுக்குறோம். சாவித்ரி தேவி எப்படி இருப்பாங்கன்றதை நாங்கள் வரைஞ்ச படங்களை கொடுத்து இதை நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லும்போது அவரோட பேரை கேட்குறேன். அவர் பேர் அரவிந்தன் சொல்கிறார். எவ்வளோ பெரிய ஆச்சரியம் பாருங்கள். அவர் சொல்கிறாரு, இந்த பாண்டிச்சேரி மதர் அந்த டிவோட்டியா நீங்கன்னு கேட்டுட்டு எங்கள் அம்மா பேரும் சாவித்ரிங்கிறார். ஆஹா, இது சாவித்ரி நம்ம மேலே இருக்கிற அந்த பேரா ஒரு பேரன்புங்கிறது அங்கே ஆரம்பிக்குது. அதுக்கு பிறகு அந்த செஸ் போட்டி நடக்கிற அந்த சர்வதேச லெவலான அந்த பிரம்மாண்ட விழா, ஒளி வெள்ளத்துக்கு மத்தியில் தேவி வராங்க. பெரும்பேர் கண்டிக்குள்ளே நுழைஞ்சா எல்லையம்மன் கோயிலில் அங்கே பிரம்மாண்ட விழா. அந்த ஒளி வெள்ளத்தோடு உள்ளே வந்து சாவித்ரி நம்ம கோயிலுக்கு வராங்க. அவங்கள பிரதிஷ்டை பண்ணது அன்னையோட அவதார திருநாளான பிப்ரவரி 21ஆம் தேதி உட்கார்றாங்க. அந்த கோயில் ஓப்பன் பண்ணுறது ஏப்ரல் 24ஆம் தேதி Annai நிரந்தரமாக தங்க வந்த தினத்தன்னைக்கு சாவித்ரி தேவி எல்லாருக்குமான தரிசன நாளாக அன்னைக்கு அமைஞ்சது. இன்றைய வரைக்கும் சாவித்ரி தேவிக்கான கோயில் சார்ந்த பல சத்தியஜீவி மையம், காளஹஸ்தீஸ்வரர் கோயில்னு ஒரு ப்ராஜெக்ட் பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கு சுமார் 30 கோடியில் ஒரு வரைவு திட்டம். இது வரைக்கும் 4-5 கோடி கிட்ட செலவாயிருக்கு. இன்னும் 25 கோடியில் இன்னும் 2 வருஷத்தில் அந்த ப்ராஜெக்டை முடிச்சிருவோம். இது எல்லாமே சேர்ந்து Annai அன்பர்கள்லாம் சாவித்ரிங்கிற அந்த மகா காவிய நாயகிக்காக பகவான் அரவிந்தர் அன்னையினுடைய அணுக்க தொண்டர்கள்லாம் சேர்ந்து கட்டுற இந்த கோயிலில் இந்த பேராமர் பேரன்பு கொண்ட சாவித்ரி என் மீதான அந்த அன்பை நான் பார்க்குறேன். இதே அன்பு எல்லார் மீதும் அவளும் கொடுப்பா, நாமளும் அவள் மீது அந்த அன்பை வைக்கணுங்கிறது தான் இதை அவங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். அந்த இடம் முடிவான பிறகு பாண்டிச்சேரியில் சமாதிக்கு அருகில் ஒரு சர்வீஸ் ட்ரீ இருக்கும். அதிலிருந்து ஒரு கிளையை கொண்டு வந்து நம்ம சைட்டில் நட்டோம். ஆனால் பிறகுதான் தெரியுது, சாவித்ரி சொர்க்கத்திலேருந்து பூலோகத்துக்கு வரும்போது ஒரு கிளையை கொண்டு வந்து நட்டார்னு. கிட்டத்தட்ட மேட்ச் ஆகுது அது. ஆசிரமத்தில் எவ்வளவு சமாதி சேண்டு கிடைக்குமோ அந்த மணலாம் கொண்டு வந்து எல்லா இடத்துலையும் வச்சு ஆசிரம ஃப்ளவர்லாம் கொண்டு வந்து அங்கங்கே பிரதிஷ்டை பண்ணி அந்த இடத்தையே புனிதமாக்கணும். நூற்றுக்கணக்கான மூலிகை மரங்கள், ஆன்மீக மரங்கள் அங்கங்கே வளர்ந்துட்டுருக்கு. 2 வருஷத்தில் மரங்களுக்கு மத்தியில் அது கோயில் இருக்குது. அப்படி கட்டப்பட்ட வர்ற கோயிலுக்கு என்னைக்கு என்ன செலவு எவ்வளோ தேவைன்னா கூட கரெக்டாக சாவித்திரி யார் மூலமாக அந்த வேண்டியதை வாங்கி கொடுத்துருவாள். அந்த அளவுக்கு இது வரைக்கும் திருப்பணிகளுக்கு வந்து இந்த அளவுக்கு மணி ஃப்ளோ இருந்தது நான் கேள்விப்பட்டதே கிடையாது. இந்த சாவித்திரியினுடைய அந்த பேராமூருங்கிறது என்னை சுற்றி சுற்றி வர்றதுக்கு என்ன காரணம்னா, பாண்டியில் மட்டுமே இருந்த சாவித்திரி நூல் பரவலாக எங்கெல்லாம் தமிழர்கள் இருக்கிறார்களோ, எங்கெல்லாம் சாவித்திரியினுடைய அந்த அன்புக்குரியவர்களோ அவர்களிடத்துல எல்லார்ட்டையுமே இந்த புக்கை கொண்டு போய் சேர்த்துருக்கோம். ஆயிரக்கணக்கான புத்தகங்களை கொண்டு போய் சேர்த்துருக்கோம். புரியலேங்கிற புத்தகத்தை புரிய வச்சு அதுக்குள்ளே இருக்கிற விஷயங்களை விளங்கி அதில் உள்ள சக்தி வாய்ந்த வரிகளால் படித்து நன்மைகளை பெற்று பல அற்புதங்களை கண்ட Annai பக்தர்களை பார்க்கும்போது இந்த சாவித்ரிங்கிற ஒரு நூல், பகவானுடைய படைப்பு இன்றைக்கு பல ஆயிரக்கணக்கான பேர்கிட்ட போய் சேருதுன்னா அதுக்கு என்ன காரணம்னு பார்க்கும்போது இந்த அடியனுடைய அந்த அர்ப்பணிப்பும் உழைப்பும் அவள் பார்க்குறா. இது இப்படியே தொடருமானால் உலகில் இருக்கிற அத்தனை பள்ளிக்கூட கல்லூரியிலே சாவித்திரி ஞானத்தை கொண்டது ஒரு பாடமாக இருக்கணுங்கிற அளவுக்கு நாம் முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம். இதை ஐநாவிலும் பேச வேண்டும் என்று ஆர்வப்பட்டுருக்கிறோம். ஏன்னா இது உலகம் பூரா போய் சேரணும். சாவித்திரி ஞானம் பாடமாக கிடைத்தால் இந்த உலகம் சுபிட்சம் மட்டுமில்லை, பரிணாம வளர்ச்சி வேகமாக அடையும். அதனால் நாம் இந்த கோயிலோட கட்டமைப்பில் சத்தியஜீவி மையத்தை இன்றைக்கி கட்டின்னு இருக்கோம். இதோட திறப்பு விழாவுக்கு நம்ம இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு கூப்பிட போகிறோம். ஏன்னா அவங்க ஒரிசாவில் பகவான் அரவிந்தருடைய ஸ்கூலில் வேலை பார்த்த டீச்சர் அவங்க. அந்த சத்தியஜீவி மைய திறக்கிறதுக்கு அவங்க பொருத்தமானவங்க சொல்லி அவங்களுடைய அப்பாயின்மெண்ட்டு கேட்க போகிறோம். அந்த வகையில் இந்த சாவித்ரி தேவியை கொண்ட இந்த ஞான ஒளி கோயிலுக்கு வெறும் Annai பக்தர்கள் மட்டும் வரல, எங்கெங்கோ நாடு கடந்து மொழி மாநிலம்லாம் கடந்து வராங்க நிறைய மக்கள். அவருடைய அருமை பெருமை தெரிஞ்சு இப்போ வர ஆரம்பிச்சிருக்காங்க. வருங்காலம் என்பது சாவித்திரியுடைய காலமாக அது இருக்கும். ஏன் அவளுடைய காலமாக அது அமையும்னா, 5000 ஆண்டுகளுக்கு பின்னால் வந்திருக்கிறார். இன்னும் 50,000 ஆண்டுகளானாலும் அவருடைய பேரும் புகழும் நிலைச்சிருக்கும். இன்றைக்கி பாருங்கள், என்னுடைய இந்த பேராமூர் பேரன்பில் அவள் தொடர்ந்து என்னை தொட்டு வருகிற பல சம்பவங்கள் இருக்குது. குறிப்பாக பார்த்திங்கன்னா அந்த பெரும்பேர் கண்டிகையினுடைய தலைவர் பேரே சாவித்ரி சங்கர் அப்படின்னு. அந்த ஊரில் நாம் கோயில் கட்டின பிறகு நாம் பண்ணுற அன்னதானம் பூரா ஒரு இடத்துலேருந்து அரிசி வருது. அந்த பிராண்டு பேர் சாவித்ரி பிராண்டு. சாவித்ரி பிராண்டுங்கிற அந்த அரிசிங்கிறது அரிசி மட்டும் இல்லை, நம்ம கோயிலில் இருக்கிற மகாபெரியவா கோசாலாவுக்கு போரூர்லேருந்து சாவித்ரிங்கிற ஒரு நண்பர் தான் வந்து பசுவும் கண்ணுக்குட்டி வாங்கி தராங்க. சிங்கப்பூர்லேருந்து அரவிந்தன்ற பெயர் கொண்டவர் தான் ஒரு பசுவும் கண்ணுக்குட்டி வாங்கி தராரு. இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் சென்னாலப்பட்டியிலேருந்து 13 பசுக்கள் வாங்கி தராங்க. அவங்க பேரும் சாவித்ரி. நம்ம மாம்பழ மையத்தில் வாசப்படியிலே பூ வைக்கிற அம்மா பேரும் சாவித்ரி. இப்படி சுற்றி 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 சாவித்திரியே என்னை தொட்டுன்னு இருந்தா அப்போ என் மேலே பேராமூர் பேரன்பு அவளுக்கு இருக்கா இல்லையா? ஏன் என்னை சுற்றி சுற்றி வர்றா? அந்த புத்தகத்தை உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்க்கணும். இந்த புத்தகம் இல்லாத வீடு இருக்கக்கூடாது. இது மகத்தான மாபெரும் இரவா காப்பியம். இது இருக்கிற எல்லா இடமும் சுபிட்சமாகும்னு அந்த புத்தகத்தை தோலில் தாங்கின்னு ஊர் ஊராக சுத்த போகிறேங்கிற அந்த உயர்ந்த கொள்கைக்கு அவள் என்னை தொடர்ந்து விரட்டி கொண்டு வருகிறாள். நான் என்னுடைய அன்பை நான் உனக்கு தொடர்ந்து தருவேன் அப்படின்னு அவள் என்னை விரட்டுவதற்கு காரணம் அவள் மீது நான் கொண்ட பேராமூர் பேரன்பு. இத்தனை சம்பவங்களும் சாவித்திரியை சுற்றியே வருகிறது இல்லையா? இந்த பேரன்புக்கு காரணம் என்னவென்றால், நான் அவளுக்காக பிறந்தவன். அவள் இருக்கும் வரை அவள் அருகாமையில் இருப்பேன். மரணம் வந்தால் அருகிலிருந்த நான் அவள் இருதயத்தில் இடம் பிடித்து அவள் இருக்கும் காலம் வரை இரவா வரம் பெற்று அவளோடு இருந்து அவள் திருவடி சேவை செய்து இந்த பிறவி பயனை பெறாமல் விடமாட்டேன். இதுதான் எனக்கும் சாவித்திரிக்கும் உள்ள பேரன்பு கொண்ட இறைநிறை காதல். இதுபோல காதல் நீங்களும் கொள்ளலாம். அவளும் உங்கள் மீது பேரன்பு கொள்ள நானும் உதவ காத்திருக்கிறேன்.
முதல்ல அன்பர்கள் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் முதல்ல உங்களுக்கு அட்வான்ஸா முதல் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்ல நாங்க கடமைப்பட்டுருக்கிறோம் சார். சாவித்ரி தேவியை வந்து ஒரு சிற்பமா உருவாக்குறதுக்கே அவளுடைய பேரமூர் வந்து அவளுடைய இணைப்பு முன் ஜென்மத்துல இருந்திருந்தா மட்டும்தான் உங்களால அவளை வந்து அந்த உருவத்தையே கொண்டு வர முடியும். ஆனா ஏதோ முன் ஜென்மத்துல இருந்த அந்த வினைப்பாடு தான் இந்த ஜென்மம் வரைக்கும் உங்களுக்கு சாவித்ரி தேவி கூடவே வந்து உங்களை வழி நடத்தி வராங்க. உங்களுக்கு கிடைச்ச இந்த அரிய பாக்கியத்தை அன்பர்களான எல்லாருக்குமே பகிர்ந்து கொடுத்து இந்த அன்பர்களுக்கும் அதுல பங்கு உண்டுன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் அவர் மீது பேரன்பு இருக்கு அப்படின்றதுன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு இறை சிந்தனையோட இறை பக்தியோட இந்த இறைநிறை பேரு காதல் கொண்டதுனால தான் இன்னைக்கு உங்களால இவ்வளவு பெரிய விஷயத்தை வந்து அச்சீவ் பண்ண முடிஞ்சது. எந்த தங்கு தடையின்றி, எந்த இடையூறும் இன்றி அழகா ஸ்மூத்தா கொண்டு போயிட்டீங்க. இன்னும் நீங்க சொன்னீங்க 26 கோடி ஆகும்னா பல கோடி ஆனாலும் சரி, அது சாதாரணமா Annai அன்பர்களை வச்சியே நீங்க அது ஒரு பிருந்தாவனத்தை உண்டாக்கிடுவீங்க. ஏன்னா இது சாதாரண விஷயம் கிடையாது, இது ஒரு காவியம் படைக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால ரொம்ப அருமையான விஷயத்தை இன்னைக்கு எங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வாரம் ஆசிரமத்தில் நடந்த நிகழ்வை பத்தி சொல்லுங்க சார்.
சுவாமிநாதன் ஒருத்தர் ஃபாரின் போயிருக்கார். போகும்போது அங்கே ஒரு வியாபாரியை சந்திச்சிருக்கார். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, நான் வந்து வாட்சி கடை வச்சுருக்கேன், முடிஞ்சால் வந்து பாருங்கன்னு சொல்லி கூப்பிட்ருக்கார். இவரும் போய் கடையெல்லாம் போய் பார்க்குறார். நிறைய வாட்சி இருக்குது. அவர் வந்து ஒரு வாட்சியை பார்த்த உடனே அந்த வாட்சி இவரை கூப்பிட்ற மாதிரியே தோணுது. என்ன வாங்கிக்கோ என்ன வாங்கிக்கோன்ற மாதிரியே இருக்குது. ரோலக்ஸ்னு ஒரு வாட்ச். அவர் கடைக்காரர் வேறு வேறு வாட்சியெல்லாம் காமிக்கிறாரு. ஆனால் அவருக்கு இன்னும் அந்த வாட்சியே தான் வாங்கணும்னு அவருக்கு தோணுது. அந்த ரோலக்ஸ் வாட்சி தான் வாங்கிக்கிறார். கடைசியில் எடுத்துகிட்டு வந்து நேராக அன்னையை பார்க்குறாரு. நான் ஃபாரின் போனேன், இதை உங்களுக்கு இதை கிஃப்டாக கொடுக்கலான்னு நினைக்கிறேன், நீங்கள் கட்டிக்கோங்க மதர்னு கொடுக்குறாரு. மதர் உடனே கையை நீட்டி நீயே கட்டி விடு அப்படின்றார், குழந்த மாதிரி. அவர் வாங்கி எடுத்து அவர் பிரித்து கட்டுறாரு. கட்டும்போது அன்னையோட கையில் அது லூஸாக தொங்குது, டைட்டாக இல்லை. உடனே மதர் நீங்கள் இதை கொடுங்க, நான் கொஞ்சம் டைட் பண்ணி கொண்டாந்து தரேன் அப்படின்னாரு. நோ நோ, அது எப்போ என் கைக்கு வந்துருச்சோ இது என்னோட சம்மந்தப்பட்டுடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து கைட்டி உடச்சி சரி பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி அதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அது பிறந்து வளர்ந்து தயாராகி இப்போ என் கைக்கு வந்துடுது. அதோட படைப்பில் புதுசாக நம்ம சௌகரியத்துக்கு அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அதை அப்படியே பயன்படுத்தணும்னு அன்னையை வாங்கி வச்சுட்டாங்க. அது அவங்களுடைய கடைசி காலம் வரைக்கும் அந்த வாழ்க்கை கழட்டவே இல்லை. எப்போதும் அவங்க அதை தான் யூஸ் பண்ணாங்க. ஒரு சாதாரண அன்பர் கொடுத்தாருன்னு அது லூஸாக இருந்தாலும் அவங்க அதை போட்டு தான் இருந்தாங்க. கேட்டாங்க மதர்கிட்ட, என்ன மதர் இது, நான் வாங்கும்போது அந்த ரோலக்ஸ் என்ன வாங்கு என்ன வாங்குன்னு சொல்லிச்சு, கடைசியில் அது உங்ககிட்ட தான் வரணும்னு அது அடம் பிடிச்சிருக்குது, இந்த விஷயம் எனக்கு தெரியாது அப்படின்னு. இந்த வாட்சி நான் இதே இதில் நான் போட்டுக்கிறேன், எனக்கு டைட்லாம் பண்ண வேணாம்னு ஏன் அப்படி சொல்கிறீங்கன்னு கேட்குறாரு அந்த சுவாமிநாதன். அதுக்கு மதர் சொல்கிறாங்க, இந்த வாட்சி நீங்கள் ஏன் கொடுத்த கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, இதுக்கு வந்து கீ கொடுக்க வேணாம், எல்லாம் அந்த காலத்தில் எல்லாம் கீ தான் கொடுக்கணும், இது கீ கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு எனக்கு வாங்கி கொடுத்தேன், நான் போட்டுக்கிட்டேன், இப்போ நான் கீ கொடுக்க வேண்டியது இல்லைல்ல, அதுவாக தானே ஓடணும். ஆனால் திடீர்னு நான் ஆழ்ந்த தியானத்தில் போயிட்டேன்னா இந்த வாட்சி நின்று போகுது. நான் திரும்ப எப்போ மறுபடியும் இந்த இடத்துல கான்சியஸ் வரணும் அப்போ தான் இந்த கிளாக் ஒர்க் பண்ணுது. கீ கொடுக்காம கண்டினியூவாக ஓடுற வாட்ச் தான். ஆனால் நான் ஆழ்ந்த தியானத்தில் போகும்போது இது ஒர்க் பண்ணாமல் அமைதியாக இதுவும் தியானத்தில் உட்காந்துருது. நான் திரும்பி வரும்போது தான் இது எந்திரிச்சு ஒர்க் பண்ணுதுங்கிறாங்க. அப்போ இந்த வாட்சி என்னோட எப்படி ஐக்கியமாக என்னோட இணைஞ்சி பிணைஞ்சு போச்சு. இந்த ஆத்மாத்மான நட்பை நான் கொடுத்து அதை உடைச்சி இப்படி அப்படி டைட் பண்ணி அந்த குழந்தைய கஷ்டப்படுத்தலாமா? அதனால் கீ கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னாலும் நான் ஆழ்ந்த தியானத்துக்கு போனால் அதுவும் என்னோட தியானத்துக்கு வருது. இதை விட என்ன சந்தோஷம் வேணும்? அதனால் உன்னுடைய வாட்சி வந்து என்னோட அது சம்பந்தமாகி என்னோட ஐக்கியமாயிடுச்சு அப்படின்னு சந்தோஷப்பட்டாங்க. அதனால் அன்னைக்கு ஒரு பொருள் கொடுத்தால் அது அன்னைக்கே உரியது. நீங்கள் சாவித்திரி தேவிக்கு புடவை கொடுக்குறீங்கல்ல, அவள் விரும்பிய புடவை, அவள் விரும்பிய கலர், அவள் எந்த கடையில் எவ்வளோ விலைக்கு வாங்கிக்கணும்னு உங்கள் மூலியமாக வாங்கிப்பா. இன்றைக்கி சாவித்திரி தேவி பெரும்பேர் கண்டிகையில் வந்து உட்கார்ந்த நாளிலிருந்து அவள் கட்டுகிற அத்தனை புடவையும் அன்பர்கள் வாங்கி கொடுத்துதான். இதுவரை அவளுக்கு அவங்க வீட்டுக்காரர் சத்தியவானும் வாங்கி கொடுத்ததில்ல, அவங்க அப்பா அசோபதியும் வாங்கி கொடுத்ததில்ல, அவங்க மாமனார் தீமத் சேனனும் வாங்கி கொடுத்ததில்ல, அவங்க மாமியார் சைப்பியாவும் வாங்கி கொடுத்ததில்ல, சாவித்திரியோட அம்மா மாளவிகாவும் வாங்கி கொடுத்ததில்ல, நானும் வாங்கி கொடுத்ததில்ல. ஆனால் எல்லா Annai அன்பர்களும் ஆசையாக பாசமாக சாவித்திரிக்கு புடவையை வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நன்கொடைகளை ஏராளமாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அது Annai அன்பராட்சி, அவளாட்சி, நன்கொடையாட்சி, கோயில் பிருந்தாவனமாச்சு, எல்லாமே அவளுடைய சிந்தனையில், அவளுடைய திட்டத்தில், அவளோடு ஐக்கியமாகி அவளுக்கும் அன்பர்களுக்குமான பேராமுறையிலே அந்த பிருந்தாவனம் மேலும் மேலும் செழித்து வருகிறது. இதற்கெல்லாம் ஒரே காரணம், அவளோடு சம்பந்தப்பட்டவை எல்லாம் அவளோடு இணைந்தே தீரும் என்பது என் ஆழமான நம்பிக்கை.
இந்த வாரம் ஆசிரம தகவலும் அருமையான ஒரு விளக்கத்தை எங்களுக்கு கொடுத்தீங்க. அதாவது எல்லாருமே Annai நாங்கள் ஃபோட்டோவில் தான் பார்த்துருக்குறோம். Annai கையில் கண்டிப்பாக அந்த வாட்ச் இருக்கிறத நானும் கவனிச்சிருக்கிறேன், மற்றவங்களும் கவனிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த வாட்சின் உண்டான விளக்கத்தை இன்னைக்கு நாங்கள் தெரிஞ்சுக்கிறதுல நாங்கள் ரொம்ப மனமகிழ்ச்சி அடைகிறோம். ஏன்னா ஒரு அன்பர் வந்து வாங்கி கொடுத்த வாட்சி அது ஆட்டோமேட்டிக் வாட்சாக இருந்தாலும் Annai தியானத்துக்கு போனால் அதுவும் தியானத்துக்கு போகும், Annai ரிட்டர்ன் வந்தால் அப்போ தான் அது திரும்பவும் ஓட ஆரம்பிக்கும் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரிலாம் அந்த பொருள் மீது Annai காட்டின ஒரு பற்று, பொருள் மீதே இவ்வளோ காட்டுறாங்கன்னா நடமாடக்கூடிய மனிதன் மேலே எவ்வளோ காட்டுவாங்க Annai. எல்லாமே ஒரே மாதிரி தான் நம்ம Annai வழி நடத்துவாங்க. ஆனால் ரொம்ப அற்புதமான ஒரு விளக்கம் சாவித்திரி தேவியை பற்றி கடைசியாக சொல்லி முடிச்சிங்க. சாவித்திரி அம்மாவுக்கு நெய்யப்பட்ட புடவை எல்லாம் அவளை வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு அது அவளுக்காக படைக்கப்பட்டது. அதனால எங்க இருந்தாலும் அது அவ முடிவு எடுத்தது அப்படின்னு. ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.